ஆண்டும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். இயேசுவே வார்த்தையானவர் இந்த நிகழ்ச்சியில் உங்களை நான் மீண்டும் சந்திப்பதற்கு தேவாதி தேவன் பாராட்டின கிருபைகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். என் அன்பு சகோதர சகோதரி தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து தேவனுடைய ஆவினால் நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு தேவ வார்த்தை, தேவ செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெபம் என்றால் என்ன, ஜெபத்தின் மகத்துவம் என்ன, ஜெபத்தினால் நமக்கு பலன் என்ன, ஜெபம் செய்வதனால் ஒரு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், ஜெபம் செய்யாத ஒரு கிறிஸ்துவன் எப்படி இருப்பான், அவன் வீடு எப்படி இருக்கும், அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பல காரியங்களை உங்களோடு கூட கர்த்தருடைய ஆவினால் பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனம் இருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு ஏழாவது ஜெப குறிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்னவென்று பார்த்தீங்கன்னா, அதிகாலை ஜெபம். அதிகாலை ஜெபம். இந்த ஜெபத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெபம் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 ஜெபம். ஏன் நம்பர் 1 ஜெபம் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, தேவனோடு கூட நம்முடைய விண்ணப்பங்களை நேரடியாய் லைவாய் அவர்கிட்ட நம்ம பேசுவதுக்கும் சொல்வதுக்கும் நமக்கு கொடுக்கிற மிக சிறந்த ஒரு நேரம் அதிகாலை நேரம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு பிரச்சனைக்காக ஒரு தேவைக்காக கலெக்டர் ஆஃபீஸ் போகிறீங்க. அங்கே போனீங்கன்னா கலெக்டரை பார்த்து உங்களுடைய விண்ணப்பத்தை ஒரு நாளும் கொடுக்கவே முடியாது. ஆனால் அங்கே ஒரு புகார் பெட்டி இருக்கும். அந்த புகார் பெட்டியில் உங்களுடைய வேண்டுதலை, உங்களுடைய புகாரை அங்கே நீங்கள் போயிட்டு அந்த பெட்டியில் செலுத்தி விட்டு வந்தீங்கன்னா அந்த புகார் எடுக்கப்பட்டு கலெக்டருடைய சமூகத்தில் போய் அவர் அதை பார்த்து அதன் பிறகு அந்த பகுதியில் இருக்கிற அதிகாரிகளுக்கு அந்த வேலைகளை கட்டளையிடுவார், அந்த காரியங்களை செய்ய சொல்வார். ஆனால் நீங்கள் ஒரு நாள் கலெக்டர் ஆஃபீஸ் போகிறீங்க புகார் பெட்டியில் போடுவதற்காக. புகார் பெட்டியில் போட வேண்டிய அந்த நேரத்தில் அந்த புகார் பெட்டி பக்கத்தில் கலெக்டர் நின்று, போடாதீங்கம்மா, என் கையில் கொடுங்க, அது எப்படியும் என் கையில் தான் வரப்போகுது, நானே வாங்கிக்கிறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ அதை விட 1000 மடங்கு அதிகாலையில் எழுந்து நீ ஜெபிக்கும் பொழுது அந்த சந்தோஷத்தை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். கர்த்தருடைய வேத வார்த்தையை பாருங்கள். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்கிறது, என்னை சிநேகிக்கிறவனை நான் சிநேகிப்பேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நீங்கள் தேவனை நோக்கி பார்த்து ஜெபிக்கிற ஒரு நல்ல நேரம். அதுக்காக தான் சொல்கிறேன். இது ரொம்பவும் Important prayer. இந்த early morning prayer important prayer. ஆண்டவர் சொல்கிறாங்க, நீ அதிகாலையில் என்னை தேடும் போது எனக்கு பதில் ஒரு தூதனை அனுப்பி வந்திருக்கிற ஆளை பாருப்பா, அவருக்கு என்ன விருப்பம் தேவை அப்படின்னு சொல்லி கேட்க அனுப்ப மாட்டார். ரெண்டாவது, அல்லது பாஸ்டர்களை அனுப்பி அப்பா வந்திருக்கிற அந்த விசுவாசிக்கு என்ன குறை என்ன தேவை கேட்டு அனுப்பு, இல்லை ஜெபம் பண்ணி அனுப்புன்னு சொல்ல மாட்டார். அவரே வந்து அந்த விண்ணப்பத்தை வாங்கி நமக்கு உடனடியாக பதில் தருவார். அதனால தான் சொல்கிறேன், இந்த அதிகாலை ஜெபம் மிகவும் பிரயோஜனமானது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனங்களே, கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, அநேகருக்கு பிசாசு இந்த அதிகாலை ஜெபத்தை தடை பண்ணி வச்சிருக்கிறான். என்னால் கண்டிப்பாக ஆவினால உணர்ந்து சொல்ல முடியும், அநேகருக்கு தடை பண்ணி வச்சிருக்கிறான். இந்த அதிகாலை ஜெபம் தடை பண்ணிட்டாலே அந்த நாள் ஃபுல்லாகவே நமக்கு தோல்வி, சமாதானம் இருக்காது. நீங்கள் விரும்புகிற காரியங்கள் அந்த நாளிலே கை கூடாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஏன் அதிகாலையில் தேவனை பார்த்து நம்ம ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தையை கவனிங்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், என்னை கண்டடையத்தக்க சமயத்தில் என்னை தேடுங்கள், நான் சமீபமாய் இருக்கையில் என்னை நோக்கி கூப்பிடுங்கள். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, காலையில நீ ஜெபம் பண்ற இடத்துல நான் நிற்பேன், நீ முழங்கால் போடுகிற இடத்துல நான் நிற்பேன். கர்த்தருடைய ஆவினால சொல்றேன், இந்த வார்த்தையை நீ கேட்கும் போது நாளைய தினமே அதிகாலை தேவனை சந்திக்க நீ ஆயத்தப்படுத்தேன். சகோதரனே சகோதரியே, தேவனை பார்த்து நம்முடைய விண்ணப்பங்களை குறைகளை சொல்வது எவ்வளவு சந்தோஷம். அதுக்கு தான் ஒரு உதாரணம் சொன்னேன். கலெக்டரு நம்முடைய குறையும் தேவைகள் நேராய் சந்தித்து நான் பார்க்குறோமா நான் செய்கிறோமான்னு சொல்லும் போது நம்ம அதை அந்த வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே நமக்கு அந்த பொருளோ அந்த பிரச்சனையோ சரியாயிடுச்சு நம்பிக்கையோடு வரும். ஏன்னா நம்ம யார் இடத்துல போய் அந்த விண்ணப்பம் சேரணுமோ அவரே கேட்டு வாங்கும் போது அதில் அவ்வளோ ஒரு நம்பிக்கை விசுவாசம் நமக்கு வரும். அதே போல தான் ஆண்டவர் சொல்கிறார், அதிகாலையில் என்னை தேடு, நீ என்னையே கண்டடைகிறதுக்கு நான் ஒரு தருணத்தை வைத்திருக்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த அதிகாலை ஜெபத்தினுடைய வல்லமையை குறித்து சில காரியங்கள் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் ஒரு 4 மணிக்கு இல்லை ஒரு 3 மணிக்கு அதிகாலையில் எழுந்து ஜெபம் பண்ணீங்கன்னா 8 மணி 9 மணி அல்லது அந்த நாள் நிறைவாவதுக்குள்ள நீங்க என்ன வேண்டினீங்களோ, நீங்க என்ன காரியங்களை கேட்டீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் அப்படியே கொடுப்பார். இது கர்த்தருடைய ஊழியக்காரனா, இது என்னுடைய அனுபவம் சகோதரனே சகோதரியே. நீங்க அந்த நாள்ல என்ன கேட்குறீங்களோ அந்த நாள் கூட பாருங்க, அடியான ஏசப்பா சில நேரங்களில் 3:30 மணி, 3:45, 4 மணி எந்த நேரத்தில் எழுப்புறாரோ அந்த நேரத்தில் வந்த ஜனங்களுடைய குறைகளுக்காக தேவைகளுக்காக எல்லாருடைய விண்ணப்பங்களையும் பேரோடு அவருடைய குறைகளை எழுதி வைத்திருக்கிற சகோதரி சகோதரி.
போய் தேவ சமூகத்தில் சொல்லி ஜெபம் பண்ணதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கெல்லாம் அடியானுக்கு ஒரு ஃபோன் வரும். ஐயா, நான் உங்ககிட்ட இந்த காரியம் சொன்னேன்ல, எனக்கு கிடச்சிச்சு ஐயா, பணம் கிடச்சிச்சு ஐயா, ஐயா வேலை கிடச்சிச்சு ஐயா, ஐயா எனக்கு இந்த காரியம் எனக்கு நடந்துச்சு ஐயா. எவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன், எதனால்? எப்படி ஒரு விண்ணப்பத்தை கலெக்டரே வாங்கினா உடனடியாக அவர் அந்த காரியத்துக்கு பதில் செய்வாரோ, அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னுடைய அருகாமையில் இருந்து காலில் நீ வேண்டிக் கொள்கிற அந்த ஜெபத்தை ஆண்டவர் உடனடியாக பதில் தந்து உன்னை சந்தோஷப்படுத்துவார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த அதிகாலையுடைய ஜெபத்தினுடைய காரியத்துல பல வருடங்களாய் வேலை இல்லாத இருக்கலாம், இல்லை பல வருடங்களாய் நீங்க அரசாங்க வேலைக்காக காத்திருக்கலாம், அல்லது குழந்தை இல்லை நீங்க காத்திருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கடன் அடைக்க முடியாத இருக்கலாம். நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் இந்த அதிகாலை நேரங்களில் நீங்கள் எழுந்து நீங்கள் ஜெபித்து அந்த நாளில் கடந்து போகும்போது ஆண்டவர் எத்தனை ஆண்டுகள் குறையா இருந்தாலும் தேவையா இருந்தாலும் பிரச்சனையா இருந்தாலும் ஆண்டவர் அந்த நாளில் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவன். என் அன்பு சகோதரனே சகோதரி, அன்னாள் என்கிற ஸ்திரீக்கு எல்லாருக்கும் வேதத்தில் தெரிஞ்ச ஒரு பகுதி. எல்கானாவின் மனைவி அன்னாளுக்கு குழந்தை இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா சகோதரனே சகோதரியே? அதிகாலையில தன் கணவனை கூட்டிக் கொண்டு ராமாவுக்கு போறதுக்கு முன்பாக தேவ சமூகத்தில் போய் ஜெபித்தாங்களாம். 1 சாமுவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படி சொல்லுது. அவர்கள் அதிகாலையில தன் கணவனும் மனைவியுமாய் கடந்து போய் அவங்க தேவனை நோக்கி ஜெபம் பண்ணிவிட்டு அதன் பிறகுதான் அவங்க ராமாவுக்கே போறாங்க. என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, என்ன நினை தெரியுமா? தேவன் அந்த நாளிலே கர்த்தர் அவளுக்கு ஒரு கர்ப்பக்கனியை சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசியை பெற செய்தார். இன்னைக்கு குழந்தை இல்லைன்னு குழந்தை இல்லைன்னு அழுதுட்டு இருக்கேன் சகோதரனே சகோதரியே, இந்த அதிகாலையிலே தேவனை பார்த்து நீ சொல்லு, உன் குறையை கர்த்தர் நிறைவாக்குவார். நான் கர்த்தருடைய மனுஷனாய் சொல்கிறேன், கர்த்தருடைய தேவதாசனாய் சொல்கிறேன். சகோதரனே சகோதரியே, இந்த அதிகாலை ஜெபத்துக்கு அவ்வளோ பவர்ஃபுல் இருக்குது. அனுபவித்தவங்களுக்கு அல்லது அதை ஆசீர்வாதம் பெற்றவங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த ஜெப குறைவுள்ளவங்களுக்கு தயவு செய்து நிறைவாக்கி கொள்ளுங்கள். உங்கள் பாதங்களில் நான் தயவாய் கேட்டுக்கொள்கிறேன் சகோதரனே சகோதரியே. கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம் உண்டாகட்டும். அது மாத்திரமல்ல, தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு பிரியமா இருந்தார் என்று அப்போஸ்தலர் 13:22 என்ற வசனம் சொல்கிறதே. இந்த தாவீது என்கிற தேவ மனுஷன் என்ன செய்தார் தெரியுமா? அதிகாலையில் எழுந்து தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர். சங்கீத புஸ்தகம் 88:13 என்ற வசனத்தை பாருங்கள். காலையிலே நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக வரும். இந்த காலையில போய் தாவீது என்ன பண்ணுவாராம்? தேவ சமூகத்துல அவருடைய விண்ணப்பத்தை ஆண்டவருக்கு முன்னாடி செய்வாராம். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த அதிகாலை ஜெபத்துல திரளான சாட்சிகள் இருக்கு சகோதரனே சகோதரியே. திரும்ப சொல்றேன், இது என்னுடைய எண்ணத்துல சிந்தனையில நான் கொடுக்கிற தேவ செய்தி இல்லை. ஜெபத்தின் மகத்துவத்தை, ஜெபத்தின் வல்லமையை நீ ருசித்தால், நீ அறிந்து கொண்டால், நீ கற்றுக்கொண்டால், இந்த உலகத்தில் நீ எந்த தேசத்துல எந்த நாட்டில் இருந்தாலும் உன்னால நீ செய்யக்கூடிய காரியங்கள் ஆச்சரியமாய் அதிசயமா இருக்கும். அது ஜெபத்தினால் உண்டாயிருக்கும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த அதிகாலை ஜெபத்துக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது சகோதரனே சகோதரியே. பார்த்தீங்களா? மத்தேயுவின் சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 30, 31 என்ற வசனங்களை கவனித்து பாருங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வழியாய் போய் கொண்டிருக்கிற இடத்துல ரெண்டு குஷ்டரோகிகள் நின்று கொண்டிருக்கிறாங்க. பர்த்திமேயு என்கிற குஷ்டரோகி. அங்கே ஒரே ஜனம் சலசலசலன்னு சத்தம் கேட்குது. பார்வை இல்லாத அந்த மனுஷர்கள் கேட்குறாங்க, என்ன இங்கே ஒரே சத்தமாக இருக்குதுன்னு சொல்லி. அப்போ அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து இந்த வழியில போயிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு. பாருங்க, அந்த குருடனாய் இருந்த பர்த்திமேயு என்ன செய்தார் தெரியுமா? தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்டார். ஏன் அப்படி செய்தாரு? கர்த்தருடைய வார்த்தை திரும்ப சொல்றேன், ஏசாயா 55:6 சொல்லுது, அவர் சமீபமா இருக்கும் போது அவரை நோக்கி கூப்பிட மாட்டேன். ஆண்டவர் எப்ப சமீபமா இருப்பார்னு உனக்கு தெரிய மாட்டேன் சகோதரனே சகோதரியே. கர்த்தருடைய ஊழியக்காரனாய் சொல்றேன், அவர் அதிகாலையில உனக்கு சமீபம். சமீபம்னா அருகாமையில், பக்கத்துல, நெருக்கமா அப்படின்னு அர்த்தம். அவர் அதிகாலையில சமீபமா இருக்கிறார், அந்த நேரத்தில் அவர் நோக்கி கூப்பிடு. அவர் எங்கேயோ ஒரு சாதாரணமாய் ஒரு மனுஷன் தூரமா இருக்கும்போது நீங்க கூப்பிடுகிற சத்தம் அவருக்கு போய் சேருமா? திரும்பி பார்ப்பாரா? உங்களுக்கு பதில் அளிப்பாரா? இல்லை. ஆனா பக்கத்துல இருந்தா அப்படிதான் பாருங்க, ஆண்டவர் இயேசு அருகாமையில் போகிறார் என்று சொன்னதும் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கு என்று சொன்னார். ஆண்டவர் என்ன செய்த தெரியுமா? அவ்வளவு வேகமா நடந்து போன அந்த தேவ மனுஷன் ஒரு நிமிஷம் நின்னாரு. நின்று அந்த குருடனை என்னிடத்துல கொண்டு வாங்கன்னு சொன்னார். நான் உனக்கு என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டாரு. அவர் சொன்னார், நான் குருடனா இருக்கிறேன்னு சொல்லி. ஆண்டவர் பாருங்க, அவருக்கு ஒரு தன்னுடைய கரங்களால் வைத்து அந்த குருடர் என்ற குறையை நீக்கி போயிட்டே இருந்தார். எதனால சகோனே? அவர் சமீபமா இருக்கும்போது அவர் கூப்பிடு, அப்ப அவர் உனக்கு பதில் அளிப்பது எளிதா இருக்கும். அவர் எப்ப சமீபமா இருக்கிறான்னு உனக்கு தெரிய மாட்டேங்குது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் ஜெப டிவியினுடைய நேயர்களே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு டாக்டரை போய் பாருங்க, பார்வை நேரம்னு போட்டிருப்பாங்க. ஒரு வக்கீலை பாருங்க, பார்வை நேரம் போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நேரத்துல போய் பார்த்தா தான் அவங்கள பார்க்க முடியும். அப்படின்னா அவங்கள போய் பார்க்க முடியாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அந்த நேரத்தில் போல நீங்க பார்க்க முடியாது. அதே போல ஆண்டவர் சொல்கிறார், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நம் தகப்பன் சொல்றாரு, அப்பா நீதிமொழிகள் 8:17 படி அதிகாலையில் என்னை தேடு, நான் உனக்கு சமீபமா இருப்பேன், நீ என்னையே காண்ப, என்னையே நீ பார்ப்ப. பாருங்க என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு காரியத்தை சொல்லி நான் கடந்து போகட்டும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு ஜெபம் செய்வது தேவையா சொல்லுங்க? தன் பிதாவுக்கு ஒத்த நாமத்தை உடையவர், வல்லமை உடையவர், மகிமை உடையவர், அவர் ஏன் எழுந்து ஜெபம் பண்ணோம்? மார்க் சுவிசேஷ புத்தகம் 1:35 பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகாலையில இருட்டோடு எழுந்து போய் தனித்து போய் ஜெபம் பண்ணாராம். அவர் ஏன் ஜெபம் பண்ணோம்? இன்னைக்கு ஏன் ஜெபம் பண்ணணும்னு பிசாசு எண்ணத்துல சிந்தனையில கொண்டு வந்து பேசுவான். காலையில் எழுந்து ஜெபம் பண்ணுமா அவசியமானு கேட்பான். இல்லை, உன் பிரச்சனை போனனா, உன் குறை போனனா, அதிகாலையில இயேசுவை பாரு, நீ பார்க்கும்போது மனுஷனை இல்ல, இயேசுவே பார்ப்ப. உன் பிரச்சனை சரியாக்குறவரை பார்ப்ப. சங்கீதம் 34:5 சொல்லுது, அவர்கள் அவரை பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகமோ வெக்கப்படலை. சங்கீதம் 27:8 பாருங்கள், என் முகத்தையே தேடுங்கள் என்று சொன்னீரே, என் முகத்தையே தேடுவேன் என்று சொல்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த அதிகாலையில் எழுந்து ஜெபம் பண்ண முடியலன்னு அநேகருடைய வருத்தம், அநேகருக்கு கஷ்டம். அதுக்கு ஒரு சரியான காரணம் இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. தெரிஞ்சா நான் ஆண்டவருக்குள்ள சந்தோஷப்படுறேன். ஒருவேளை தெரியாத இருப்பீங்கன்னா இந்த நாளில் அந்த காரியத்தை நீங்கள் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஏன் நம்ம காலையிலேருந்து ஜெபம் பண்ண முடியல? நம்ம அலாரம் வச்சுட்டு நம்மளே ஏன் அதை ஆஃப் பண்ணுறோம்? அல்ல அலாரம் வச்சு அலாரம் அடித்தாலும் அது பெருசாக ஏன் நினைக்கல? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுது, அதிகாலையின் மகனே, விடிவெள்ளி நட்சத்திரமே, வானத்திலிருந்து விழுந்தவனே அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம எழுந்து தேவனை பார்த்து நன்மை பெற்றுக்கொள்வதுக்குள்ள, நம்முடைய குறைகள் தேவனிடத்துல சரி செய்துக்குள்ள, இவன் நமக்கு முன்னாடி எழுந்து நம்ம என்ன பண்ணோம் தெரியுமா? கரெக்டாக நீங்கள் அலாரம் வைக்கிற நேரத்தில் ஒரு நல்ல தூக்கத்தை கொடுப்பான், இல்லை நல்ல ஒரு சொப்பனத்தை கொடுப்பான். நாம் இதை கண்டு கொண்டே இருக்கும்போது அந்த அதிகாலை நேரம் கடந்து போயிடும் சகோதரனே. இதனால தான் நம்மளால் காலையிலேருந்து ஜெபம் பண்ண முடியல. அவனுக்கு பேரே பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார், அதிகாலையின் மகனே. அப்போ நாம எழுந்து கொள்வதற்கு முன்பாகவே அவன் எழுந்து கொள்கிறான். அவன் எப்படி வானத்திலிருந்து விழுந்து போறானோ அதே போல் நாம் விழுந்து போனோம் என்று சொல்லி அந்த காரணத்துக்காக தான் நம்மளை காலையிலேருந்து ஜெபம் பண்ண விடுற மாட்டான் சகோதரனே. நீ இரவே ஆண்டு சமத்தில் சொல்லி ஜெபம் பண்ணு, கண்டிப்பா அவனுக்கு முன்னாடி நம்முடைய தேவன் நம்மளை எழுப்பி ஜெபிக்க அற்புதங்களை செய்வார். இந்த காரியங்களை உங்களுக்கு சொல்வது புரோஜனமா இருக்கும். கர்த்தர் அப்படியே செய்வார். திரும்பவும் சொல்றேன், தயவு செய்து உங்க பிரச்சனை நெடுநாளா நீடிக்காதபடிக்கு உடனே தீர்வு கிடைக்கணுமா? வேலையா, குழந்தையா, பிரச்சனையா, கடனா, வீடு கட்டணுமா, என்ன செய்யணும்? நான் கர்த்தருடைய மனுஷனாய் சொல்றேன், நீங்க இந்த நாளில இந்த காரியத்தை கேட்டு செய்து பாருங்க. அடுத்த வாரம் இந்த நிகழ்ச்சி வருவதுக்குள்ள கர்த்தருடைய ஊழியக்காரனாய் சொல்றேன், கர்த்தருடைய ஆவியுடையனாய் சொல்றேன், கர்த்தர் உன்னுடைய கரத்துல பதிலை கொடுத்திருப்பார், அற்புதம் செய்வார். இப்போது நான் உங்களுக்கு ஜெபம் பண்ணட்டும். எங்களை அதிகமாய் நேசிக்கிற இயேசு மகாராஜாவே, நீர் ஆசீர்வதித்ததானே இந்த நல்ல வேலைக்காக நன்றி அப்பா. இதோ இந்த வேலையிலும் கூட நீதிமொழிகள் 8:17 படி அதிகாலையில் தேடுகிற என்னை கண்டடைவான்னு சொன்னீங்களே. ஏசாயா 55:6 படி என்னை கண்டடையத்தக்க சமயத்தில் என்னை தேடுங்கள், நான் சமீபமா இருக்கும் போது என்னை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொன்னீங்களப்பா. இப்போது கூட ராஜா, இந்த அதிகாலை ஜெபத்துக்கு தடையா இருக்கிற மனுஷன் யாருன்னு சிலருக்கு தெரியாது. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுது, ஏன் நம்மளை காலையில் அதிகாலமா எழுந்து பிசாசு ஜெபிக்க விட மாட்டான் தெரியுமா? அவனுக்கு அதிகாலின் மகன் என்று பேராம்.
விடிவெளி நட்சத்திரம்னு பேர் வச்சான். வானத்திலிருந்து விழுந்தவன் அவன் நமக்கு முன்னாடி எழுந்து அதிகாலையில் எழுந்து நம்மளை தேவனை பார்த்தா நம்முடைய பிரச்சனை போயிடும், குறை போயிடும்னு சொல்லி அவன் அறிந்து நம்முடைய ஜெபத்துக்கு தடை செய்கிறான். அதனால தான் காலையில் உங்களால் எழுந்துக்க முடியல. அநேகர் சொல்றாங்க, நானே அலாரம் வச்சுட்டு நானே ஆஃப் பண்ணிடுறேன், காலையிலேருந்து வருத்தப்படுற, ஐயோ ஜெபிக்கலையே ஜெபிக்கலையே. அந்த அதிகாலின் மகன் விடிவெளி நட்சத்திரம் வானத்திலிருந்து விழுந்த பிசாசை முறியடித்து இரவு நேரத்திலே நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க, அப்பா என்னை 4 மணிக்கு எழுப்புங்க, நான் உங்களை பார்க்கணும், என் குறையை தீர்க்கணும்னு சொல்லி. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசுசாமி இவர்களுக்காக ஜெபிக்கிற இந்த ஜெபம் கர்த்தருடைய வார்த்தை 100% என் தகப்பனிடத்துல பதில் கொடுப்பதாக. தொடர்ந்து நடத்துங்க, உங்க நாமத்தை உயர்த்துங்கப்பா. சாட்சிகள் வரட்டும், ஆண்டவருக்கே மகிமை கனம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். உங்கள் யாவருக்கும் ஆண்டவருடைய வார்த்தைகளையும் அன்புகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு சமாதானம்.